آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி த்தாஹிரீன் வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். புண்ணியம் பூத்து குலுங்கும் ரமலான் திங்களில் பல்வேறு அலுவல்களுக்கிடையில் ரமதானுடைய நேரங்களை மிக சரியாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய ஆன்மீக பலத்தை மென்மேலும் வலுப்படுத்திக் கொள்வதற்காக இந்த நிகழ்ச்சியை கண்டுகொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நாம் கடந்த சில தினங்களாக இஸ்லாம் கூறும் உளவியல் என்ற அடிப்படையில் பல்வேறு தகவல்களை நாம் பார்த்து வந்தோம். அதன் அடிப்படையில் உளவியல் சிக்கல்களுக்கான காரணங்கள் என்று நாம் இரு வகைகளாக பிரித்து, ஒன்று நமக்கு ஏற்படுகிற பாதிப்புகள் மற்றும் நம்முடைய தீய எண்ணங்களால் மற்றும் செயல்பாடுகளால் உருவாகக்கூடிய பிரச்சனைகள், இதனால் நமக்கு மன பிரச்சனைகள் தோன்றுகிறது என்று பார்த்து வந்தோம். அந்த அடிப்படையில் நேற்று ஒருவர் வேலை இல்லாமல் இருப்பதினாலும் வேலைக்கு போகாமல் இருப்பதினாலும் அவருக்கு மனச்சிக்கல்கள் தோன்றும், பல்வேறு சிக்கல்கள் தோன்றும் என்று பார்த்தோம். இன்று நம்மகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. என்னன்னு கேட்டா, வச்சா குடுமி, சிரைச்சா மொட்டை.
வேலைக்கு போக மாட்டோம். அப்படியே வேலைக்கு போனாலும் ஏமாத்துற, அடுத்தவனுக்கு அடுத்தவனுடைய சொத்தை ஆட்டை போடுற கேவலமான வேலைகளை தேர்ந்தெடுத்து போவோம். கஷ்டப்பட்டு உழைக்கிறது இவருக்கு வந்து இதா இருக்கு, அடுத்தவனை ஏமாத்துறது, அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்கிறது, சட்டத்திற்கு புறம்பான அரசாங்கத்திற்கு எதிரான காரியங்களை பண்ணுவது, இது அவருக்கு நல்லதா தெரியுது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சட்டத்திற்கு புறம்பான அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரித்தல் போன்ற குற்றங்கள் இருக்கிறது அல்லவா, அதன் மூலமாக நிறைய பணங்கள் வரலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அது அதோடு நிற்பதில்லை. இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க, இதை மட்டும் புரிஞ்சுக்குங்க. அதற்கு பின்னால் உங்களுக்கு பல்வேறு சிக்கல்களை இழுத்துவிடும், மன ரீதியாக பல்வேறு பாதிப்புகளை அவைகள் உருவாக்கிவிடும். இதை மனசுல நினைச்சுக்கவே மாட்டேங்கிறோம் நம்ம, இதை பத்தி சிந்திக்கவே மாட்டேங்கிறோம். முஸ்லிம்கள் நாம் அடுத்தவனுடைய சொத்தை எப்படி நமக்கு எடுக்கிறதுக்கு நமக்கு ரைட் இருக்கு? குற்றகரமான பாவகரமான காரியங்கள் செய்து சம்பாதிப்பதற்கு நமக்கு என்ன ரைட் இருக்கு? மற்றவர்கள் இல்லை. நாம் அவங்களுக்கு எது ஹலால் எது ஹராம் என்று நிர்ணயிக்கப்படவில்லை. நமக்கு அப்படியா நிர்ணயிக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் முஸ்லிம்கள் அப்படி என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த மோகத்துல, காசின் மீது உண்டான அந்த மோகத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு காசை நோக்கி பயணிக்கிற காரணத்தினால் அது எப்படி வருது எப்படி போகுதுங்கிறத பத்திலாம் கவலையே இல்லை அவங்ககிட்ட. பின்னர் என்னவாகும் என்றால் இது மாபெரும் பிரச்சனைகளை உண்டு உண்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க, இன்ன துன்யா லஹுல்வத்துன் ஹதீரத்துன். இப்படி பொருளீட்டுவது எப்படி? தடை செய்யப்பட்ட வகையிலே பொருளூட்டி அல்லது அடுத்தவருடைய சொத்தை அபகரித்து கிடைக்கிற அவைகளெல்லாம் இருக்கிறதே, அப்படி ஹல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அப்படி டேஸ்டா இருக்கும், ரொம்ப கண் குளிர்ச்சியா இருக்கும். ஆனால் பின்னர் தான் நமக்கு அவைகள் நமக்கு வேட்டு வைத்து விடும். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ஃபஜ்மிலு ஃபித் தலப், நீங்க என்ன பண்ணுங்க, நேரிய வழியில் பொருளீட்டுங்கள். இன்னல்லாஹ தையிபுன், அல்லாஹ் பரிசுத்தமானவன். யுஹிப் இன்னமாய தகப்பலு தையிப, அவன் பரிசுத்தமானவைகளையே ஏற்றுக்கொள்வான். நீங்க பார்க்கலாம், நிறைய பேர் கொள்ளை அடிச்சுட்டு வந்து ஊருக்குள்ள வழங்கி கொண்டிருப்பார், ஊருக்கு கொடுப்பார். வாரி வள்ளல் இவர், வாரி வள்ளல் இவர், வாரி வாரி வழங்குவார். என்ன பிரயோஜனம் கேட்கிறேன். எங்கேயோ ஒருவனுடைய தாலி அறுபட்டு போய் எங்கேயோ இருக்கிற ஒருவனுக்கு தாலி ஏற்றுவதற்கு பயன்பட்டால் அது எதற்கு? இது நல்ல பழக்கம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நேர்மையாக உங்களுடைய பொருளீட்டலை வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஜ்மலு ஃபித் தலப். இன்னொரு செய்தியில சொல்லுவாங்க, நீங்கள் பிறப்பதற்கு முன்னர் உங்களுடைய வயிற்றிலே வைத்து நீங்கள் என்ன சம்பாதிக்க போகிறீர்கள், உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கவிருக்கிறது என்பதையெல்லாம் நிர்மாணிக்கப்பட்டு விட்டது, தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆகவே ஃபஜ்மலு ஃபித்தலப், நீங்கள் என்ன செய்யுங்கள், அழகிய முறையில் பொருளீட்டுங்கள். ஹராமான தடுக்கப்பட்ட காரியங்களை செய்து நீங்கள் பொருளீட்டாதீர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து ஒரு செய்தி ஒன்று வரும், அழகான செய்தி. எதுக்காக வேண்டி இதை சொல்ல வைக்கிறோம்னா, நீ ஹராமின் மூலமாக பொருளீட்டினாலும் அல்லது ஆகுமாக்கப்பட்ட வழியில் பொருளீட்டினாலும் உன்னுடைய உனக்கு கிடைக்க வேண்டியதுதான் கிடைக்கும். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் தினத்தன்று தொழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தொழுகைக்காண்டி அவங்க போகணும். அவர்களுடைய ஒட்ட ஒட்டகம் முரண்டு பிடிக்கிற ஒட்டகம். அப்ப என்ன பண்ணாங்க, பக்கத்துல ஒரு ஆள் இருந்தார், அவரை கூப்பிட்டு, இந்த ஒட்டகத்தை கொஞ்சம் பிடிச்சிக்குங்க, நான் தொழுதுக்கிறேன், லேட்டா வேற ஆகிட்டு இருக்கு வக்துக்கு, நான் தொழுதுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. நீங்க கொஞ்ச நேரம் உங்களுடைய வேலையை விட்டு நிக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு திர்ஹம் நான் தரேன், ரெண்டு ரூபா நான் தர்றேன் அப்படிங்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு உங்க தொழுக ஆரம்பிக்கிறாங்க. இவர் அந்த சமயத்துல இவருடைய எண்ணம் மாறுது, ரெண்டு ரூபாய்க்காக வேண்டி இந்த ஒட்டகத்தை பிடிச்சிக்கிட்டே நிக்கிறதா? நம்ம என்ன பண்ணுவோம், ஒட்டகத்தையே அடிச்சுட்டு போயிட்டா ரெண்டு லட்சம் ரூபாயில கிடைக்கும் அப்படின்னு ஒட்டகத்தை இழுத்து இழுத்து பார்க்கிறார். அதுதான் முரண்டு பிடிக்கக்கூடிய ஒட்டகமாச்சே.
என்ன பண்ணாரு, கடைசியில பார்த்தாரு, அதுல அது கழுத்துல இருந்த மூக்குநாங்கையர் அவுத்துக்கிட்டு போயிட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணாங்க, தொழுதுட்டு பாக்குறாங்க, மூக்குநாங்கயிறுல ஒட்டகம் நின்றுச்சு. அதை அப்படியே பிடிச்சுக்கிட்டு கடத்தெருவுக்கு வந்து இதுக்கு ஒரு மூக்குநாங்கயிறு மாட்டி நம்ம அதுல சவாரி செய்யலாம்னு சொல்லிட்டு மூக்குநாங்கயிறு வாங்குறதுக்காண்டி ஒரு கடைக்கு வர்றாங்க கடத்தெருவுல. இவங்களுடைய ஒட்டகத்துல இருந்த அதே மூக்குநாங்கயிறு ஒரு கடையில தொங்குது. இது எவ்வளோங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்பதான் ஒருத்தர் வந்து வித்துட்டு போனாரு, பழசு புதுசு இல்லை, ரெண்டு ரூபாய்க்கு நான் கொடுத்தேன், ரெண்டு ரூபா நீங்க கொடுத்தீங்கன்னா நான் தந்துடுறேன் அப்படிங்கிறார். அப்ப அலி ரலியல்லாஹு என்ன பண்ணாங்க, அந்த ரெண்டு ரூபாயை கொடுத்து அந்த மூக்குநாங்கயிறை வாங்கி அந்த ஒட்டகத்தை கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அப்ப சொன்னாங்க, நானும் இதைத்தானப்பா சொன்னேன், அவன்கிட்ட நான் என்ன சொன்னேன், அந்த ரெண்டு ரூபா தான் தர்றேன்னு சொன்னேன், பாருங்க அவசரப்பட்டுட்டான். ஏ கொஞ்ச நேரம் ரெண்டாவது என்கிட்ட நான் ரெண்டு ரூபாங்கிற இடத்துல கூட கூட கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிருக்கலாம். அவனுக்கு அவசரம். என்ன தெரிஞ்சுக்கணும், இது ஒரு கதையாக ஒரு நிகழ்வாக உங்களுக்கு தெரியலாம், ஆனால் இதுதான் யதார்த்தம். வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னவென்றால், உங்களுக்கு எது கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறானோ அதை தாண்டி கிடைக்கப் போவதில்லை. மனதிலே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே ஃபஜ்மலு ஃபித்தலப், உங்களுடைய பொருளாதாரத்தை அழகிய முறையில் தேடிக்கொள்ளுங்கள். ஹராமான விஷயங்களிலே ஈடுபட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை தேடலிலே உங்களுடைய நேரத்தை வீணடித்து உங்களுடைய மனதையும் பாழடித்து அதன் மூலமாக பல்வேறு சிக்கல்களுக்குள்ளே சிக்கிக் கொள்ளாதீர்கள். ஆகவே முஸ்லிம்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒன்று, பொருளாதார தேடலின் போது நேர்மையை கடைபிடிப்பதினால் நம்முடைய மனப்பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். வாஹ் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் பன்னிரண்டுக்கான கேள்வி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு திருடனுக்கு கொடுப்பதாக கூறிய திருகங்கள் எத்தனை? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குபவர்கள் Bairuha Multi Cuisine Family Restaurant, Kilakari.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو.
ليس سواك يمنحني هدايا.